రాము ఏమిడ రాము ఎందుకోసమే దెమికిడ రాము దీనికోసమే దెమికిడ రాము.
ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே.
அண்ணா அண்ணா அண்ணே, நான் சொன்னேன்ல அந்த ஜோசியர் வந்திருக்காரு.
யாரு அந்த நரிக்கால் சோசியரா?
ஐயோ, நரிக்கால ஜோசியர் இல்ல, திரிகால ஜோசியர்.
ஏதோ ஒரு சோசியர். எங்க?
రాముడ రాము ఏమిడ రాము ఎందుకోసమే దెమికిడ రాము దీనికోసమే దెమికిడ రాము.
உங்க பாட்டே இவ்வளவு நல்லா இருக்க, உங்க சோசியம் எவ்வளவு நல்லா இருக்கும். உட்காருங்க.
ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, டயர் திருச்சிக்கிட்டு இருக்க.
அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஒத்துமை இருக்குது.
எப்படி?
ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யறோம்னு சொல்றேன்.
ஓ, உங்களுக்கு திரிக்கிற வேலை தானா?
ஆமா, பார்ட் டைம் ஜாப்.
அண்ணே, விஷயத்துக்கு வாங்க.
என் தங்கச்சி உங்களை பத்தி சொல்லிச்சு, மூஞ்சிய பார்த்தால புட்டு புட்டு வச்சிருக்கீங்களாமே.
ஆமா, ஆனா உங்க மூஞ்சிய பார்த்தா புட்டு ஞாபகம் வரல, லேகிய நினைப்பு தான் வருது.
என் மூஞ்சில அவ்வளவு மருத்துவ கலை தாண்ட மாட்டதா?
ஆமா, உங்க மூஞ்சில வழியிற கலைய குழைச்சா குளிக பண்ணலாம், சுரண்டனா சூரணம் பண்ணலாம். ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. இப்படி ஒரு விளக்கண்ண குடிச்ச மூஞ்ச நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
என் மூஞ்சிய இப்படி வரி வரியா வர்ணிச்சது யாருமே இல்ல. உண்மையிலே நீங்க நரிக்கல் சோசியம் தான்.
இல்ல அண்ணே, திரிகால ஜோசியர்.
ஏதோ ஒண்ணு விடு.
சோழீஸ்வரா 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 சோழீஸ்வரா.
ஏங்க இந்த சோழீஸ்வரா சோழீஸ்வரான்னு சொல்றீங்களே, அவர் யாரு?
யாரா அவரு? அமெரிக்க ஜனாதிபதியோட அண்ணன் மகன்.
ஓஹோ,
அட்ரஸ் வேணுமா? ஆளை பாரு. அவரு நான் கேக்குறதையெல்லாம் குடுக்கிற என் இஷ்ட தெய்வையா.
அப்படியா? சோழீஸ்வரா சோழீஸ்வரா சோழீஸ்வரன் எனக்கு ஏதாவது கொடுக்க மாட்டானா?
ஆமா, நீ எது கூப்பிடுற? அவர் புண்ணா கடையா வச்சிருக்கிறாரு, நீ கேக்குறதெல்லாம் புட்டு புட்டு குடுக்கறதுக்கு. யோ, என்ன எதுக்கே கூப்பிட்டா?
அட என் தங்கச்சி சோசியம் பார்க்கணுமியா.
உன் தங்கச்சிக்கு ஜோசியம் பாக்கணுமா? என்னையா
உன்னை சோசியம் மட்டும் தான் பார்க்க சொன்னேன்.
இது உன் தங்கச்சியா?
ஏன் உனக்கு சந்தேகம்?
சந்தேகம் வராதா பின்ன? குட்டியான மாதிரி இருக்கிற உனக்கும் குஞ்சல் ஆடு மாதிரி இருக்கிற இவளுக்கு என்ன வித்தியாசம்?
அடடா, அதை சொல்றீங்களா? நான் வகுத்துல இருக்கும்போது எங்க அம்மா அடிக்கடி புள்ளையார கும்பிடுவாங்களா. என் தங்கச்சி வகுத்துல இருக்கும்போது எங்க அம்மா அடிக்கடி சிலுக்கு படம் பார்ப்பாங்களா. அதனாலதான்.
சிலுக்கு அப்பா வந்துடுச்சா?
சிலுக்கோட அம்மா.
ஆமாங்க, அதான் குலுக்கல்ல விழுந்த எவர் சில்வர் குடம் மாதிரி பொண்ணு பள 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 பளன்னு இருக்கா.
தல தலன்னு இருக்கா, நல்ல விளைச்சல். கருப்பட்டி என்ன போட்டு வளர்க்குறீங்க?
பாத்தி எட்டி தண்ணி ஊத்தி பூச்சி மருந்து அடிச்சு வளர்க்கிற யாரே நீ?
அவர் கிடக்குறாரு, அவர் அப்படித்தான் ஏதாவது குண்டக்க மண்டக்க பேசுவாரு. நீங்க பாருங்க.
அவங்களே சொல்லிட்டாங்க, நான் பாக்குறேன்.
யோ அதானே
கையா சோழீஸ்வரா சோழீஸ்வரா, கட்டிக்க போற மாப்பிள்ளைய கையோட கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு.
சோழிகிற என்ன சொல்றாரு? மாப்பிள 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 இங்க இருக்கியா?
யோ இங்க இருக்கையா, சரியான கருப்பட்டி வட்டியா நீ அவசரப்படுறிய. மாப்பிள்ளை நாளை காலையில சரியா டான்னு 8 மணிக்கு 4 காலோட ஒரு திருவோட்டோட வந்து உன் வீட்டு வாசம் முன்னாடி நிப்பாரு.
என்னது 4 காலா?
4 கால்னா 2 கால் 2 கட்டை, சரியா ஞாபகம் வச்சுக்க.
ஓஹோ.
டான் 8 மணி, 2 கால் 2 கட்டை, ஒரு திருவோடு.
ஆஹா, இவன் தான் உண்மையான சோசியக்காரன். நம்ம நினைச்சபடி அங்கீகரணத்தோட மாப்பிள வந்து நிக்க போறான் பத்தியா?
சோழீஸ்வரா சோழீஸ்வரா.